ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாத ராசி பலன். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பங்குனி மாதம் பொருளாதாரத்தில் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. குரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் கூட குரு பார்வை குடும்பம் மற்றும் வருமானத்தை குறிக்கும் தனுசு ராசியின் மீது விழுவதால் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். சுப செலவுகள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஆம், இன்னும் சொல்ல போனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத கிரகநிலையை வைத்து கணிக்கும் போது மூன்று கிரகங்கள் ராசிக்கு நாலாம் வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறது. அதே போல மூன்று கிரகங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கும் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்கின்றன. ராசிக்கு ஆறாம் வீடான கடன் எதிரிகளை குறிக்கும் வீட்டில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்கிறார். விருச்சிக ராசிக்கு பங்குனி மாதம் பொருளாதாரத்தில் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. குரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் கூட குரு பார்வை குடும்பம் மற்றும் வருமானத்தை குறிக்கும் தனுசு ராசியின் மீது விழுவதால் பணவரவு பல மடங்கு திருப்திகரமாக இருக்கும். சுப செலவுகள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இதில் சனி சேர்க்கை. விருச்சிக ராசிக்கு மூன்றாம் வீடான மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்பராசியில் செல்லவிருக்கிறார். கும்பராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார். சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறார். ஜோட சாஸ்திரப்படி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள். எனவே இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. பல ராசிகளுக்கு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை அசுப பலன்களை சாதகமற்ற நிலை ஏற்பட்டிருந்தால் கூட விருச்சிக ராசிக்கு செவ்வாய் மற்றும் சனி சேர்க்கை நல்ல பலன்களை ஏற்படுத்துகிறது. இரண்டு வகை கிரகங்கள் ஒன்றிணையும் பொழுது யூகமான பலன்களை கொடுக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீட்டுக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். வீடு மற்றும் நிலம் வாங்கும் யோகம் இருக்கிறது. ஆம், சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கையால் பங்குனி மாதம் விருச்சிக ராசிக்கு சொத்துகளால் மற்றும் ஏற்கனவே செய்த முதலீடுகளால் நல்ல லாபம் கிடைக்கும். இதில் புதன் பெயர்ச்சி. ஏற்கனவே புதன் பகவான் மீனராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார். நீச்சம் என்பது வலிமை இழந்த நிலையை குறிக்கிறது. மார்ச் மாத கடைசியில், அதாவது பங்குனி மாதத்தின் மத்தியில் வலிமை இழந்த புதன் பகவான் வக்கிரமாகி பின்னோக்கி செல்ல இருக்கிறார். விருச்சிக ராசிக்கு அஷ்டமஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தை குறிக்கும் புதன் நீச்சமடைவது வரவு செலவு இரண்டையும் சரிசமமாக வைத்திருக்கும். செலவுகள் பட்டியல் நீண்டால் கூட அதற்கேற்ப வரவு இருக்கும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இடம் மாற்றம், வீடு மாற்றம் உள்ளிட்ட விஷயங்கள் பங்குனி மாதம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. விருச்சிக ராசிக்கு குடும்பம், திருமணம், பார்ட்னர் மற்றும் விரயஸ்தானத்தை குறிக்கும் சுக்கிரன் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி மீனராசியில் பெயர்ச்சியாகி உச்சமடைகிறார். இதனால் மிகப்பெரிய யோகம் ஏற்பட போகிறது. ஏற்கனவே வலிமையிழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் பொழுது நீசபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால் பொற்காலமும் சுக்கிரனால் மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகும். பொருளாதார நிலை மிகப்பெரிய உயரத்தை அடையும். எதிர்பாராத அளவுக்கு வருமானம் கிடைக்கும். எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும். தாராளமாக செலவு செய்வீர்கள். தொழில் மற்றும் வியாபார செய்பவர்களுக்கு இருந்து வந்த நிலை மாறி நல்ல லாபம் கிடைக்கும். பொருளாதார நிலை முன்பு இருந்ததை விட பல மடங்கு அதிகரிக்கும். கணவன் அல்லது மனைவி வழியில் சுப செலவுகள் அதிகரிக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு மிக மிக யோகமான காலம் இது. சூரிய பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாகும் போது பங்குனி மாதம் தோன்றுகிறது. இந்த ஆண்டு முழுவதுமே மீனராசியில்தான் ராகு சஞ்சரித்து வருகிறார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீனராசியில் உள்ளது. எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதே போல சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடான அசுப சேர்க்கையாகும். விருச்சிக ராசிக்கு தொழில்ஸ்தானத்தின் அதிபதியான சூரியன் புண்ணிய வீட்டில் ராகுவுடன் இணைந்து அமர்ந்திருப்பது பெரிய அளவு பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. ஒரு சிலருக்கு இது யோகமான பலன்களை கூட கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. வெளிநாட்டுக்கு சென்று பணியாற்ற நினைப்பவர்களுக்கு இது அற்புதமான காலம். பங்குனி மாதத்தை அதற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். உயர் பதவியில் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு காத்திருக்கிறது. அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். துன்பம், கடன், எல்லாமே தீர இதை ஒன்று மட்டும் செய்யுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு மிக முக்கியம். பக்தியில் சிறந்த பக்தி ஆஞ்சநேயர் பக்தி என்பார்கள். ஆஞ்சநேயர் ஸ்ரீராமபிரான் மீது அளவு கடந்த அன்பும் பக்தியும் கொண்டவர். அதனால தான் கோயில்கள்லையும் கைக்குப்பிய நிலையிலே இருக்கும். சனி பகவான் ஆதிக்கம்தான் நம் வாழ்க்கையில் நடைபெறும் சகலத்துக்கும் காரணம் என்று நினைக்கிறோம். அதனால தான் சனிப்பெயர்ச்சி என்றாலே நாம் பயப்படுறோம். ஆனால் ஆஞ்சநேயர் பக்தர்கள் சனிப்பெயர்ச்சி குறித்தோ சனி பகவானே என்ன செய்வாரோ என்ன நடக்குமோ என்று கவலைப்பட வேண்டியதில்லை. புராணங்கள் சொல்வது என்னவென்றால் ஆஞ்சநேயரின் அருள் இருந்தால் சனி பகவானின் தாக்கம் அதிகமாக இருக்காதுங்கிறது. ஆகையால தான் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது என்பது மிகவும் விசேஷ பலன்களை தரக்கூடியது. சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது சகல எதிர்ப்புகளையும் தவிடுபொடியாக்கிவிடும். ஒரு சமயம் ஆஞ்சநேயருக்கு சனி பிடிக்க வேண்டிய காலம் வந்தது. அப்போது சனீஸ்வரன் உன்னை பிடிக்க வந்திருக்கிறேன், உடலில் ஏதேனும் ஒரு இடம் கொடு என்றார். அதற்கு ஆஞ்சநேயர், என்னை தற்போது சீதாதேவியை மீட்க சேதுபந்தன பணியை மேற்கொண்டு வரேன், பிறகு என்னை பிடித்துக்கொள் என்றார். அதற்கு சனீஸ்வரன், நான் சரியான காலத்தில் ஒருவரை பிடித்து சரியான காலத்தில் விலகுபவன், காலதேவன் நிர்ணயித்த விதியை மீற முடியாது என்று கூறி உன் உடலில் எந்த பாகத்தை நாம் பிடிக்கலாம் என்று சனி பகவான் கேட்டார். பாறைகளில் ஸ்ரீ ராமஜெயம் என எழுதி தோல்ல சுமந்து காலால் நடந்து கடலில் போடுவதால இங்கெல்லாம் பிடிக்க வேண்டாம், வேணுமென்னா உடலுக்கு தலையே பிரதானம் என்பதால என் தலை மீது அமர்ந்து கொண்டு உங்கள் கடமையை செய்யுங்கள் என்றார் ஆஞ்சநேயர். இதுவரை ஆஞ்சநேயர் சுமந்த பெரிய பாறைகளின் பாரம் தற்போது ஆஞ்சநேயரின் தலையில அமர்ந்திருந்த சனீஸ்வரன் சுமக்க நேரிட்டது. பாரம் தாங்க முடியாத சனீஸ்வரன் சிறிது நேரத்தில் ஆஞ்சநேயரின் தலையில் இருந்து இறங்கினார். ஏழரை ஆண்டுகளுக்கு பதிலாக ஏழரை வினாடி என்னை பிடித்து கொண்டீர் என ஆஞ்சநேயர் கூறினார். ஸ்ரீ ராமஜெயம் என எழுதிய பாறையை என் மீது வைத்து சுமந்தால் நானும் ராமசேவையில் ஈடுபட்ட பாக்கியம் கிடைத்தது. அதனால் உனக்கு ஏதேனும் ஒரு வரம் தர விரும்புகிறேன் என்றார் சனி. ஆஞ்சநேயரோ ராமநாமத்தை பக்தியுடன் உச்சரிப்பவருக்கு ஏழரை சனி காலமாக இருந்தாலும் அவருக்கு ஏற்படும் துன்பங்களில் இருந்து நீங்கள் தான் காத்தருள வேணும் என என்று வேண்டினார். ஓம் ஹம் அனுமதே நம என்ற மந்திரத்தை சொல்லி அனுமனின் தலையில துளசிகளும் வாசனை மலர்களும் வைத்தால் கஷ்டங்கள் யாவும் பறந்து போயிடும். கோதுமையில் செய்த ரொட்டியை பொடி செய்து தயாரிக்கப்பட்ட பலகாரம் மற்றும் வாழைப்பழம் ஆகியவற்றை அவரவர் வசதிக்கேற்ப படைத்து சனிக்கிழமை தோறும் வழிபட வேண்டும். ஆஞ்சநேயன் சரீரத்தில் தைலம் கலந்து செந்தூரத்தை பூசணும். இவ்வாறு செய்வதால் விரும்பிய பலன்களை பெறலாம். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையும் துளசி மாலையும் சாத்தி வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டுவதையெல்லாம் தந்தருள்வார். அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு செய்து வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் துன்பங்கள் எல்லாம் அந்த வெண்ணெய் போலவே உருகி போகும். முக்கியமாக ஆஞ்சநேயர் விரதத்தின் பலன்கள்: கணவன் மனைவி வாழ்வில ஒற்றுமை மேலங்கும், பகைமை மறந்து வெற்றி உண்டாகும், தாய் தந்தை அண்ணன் தம்பி உறவு வலுப்பெறும், ஆத்ம பலம் சம்பத் பலம் ஆகிய ஆறு வகையான பலன்களும் நிரந்தரமாக கிடைக்கப்பெறும். குபேரனுக்கு இணையாக செல்வ பலம் பெற்று வாழ்வாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகல வியாதிகளும் விலகி உடல் ஆரோக்கியம் பெறும். இறுதியில மோட்சம் பெறலாம். செய்யக்கூடாதது: ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரி கடவுள் என்பதால அவரை படுக்கை அறையில் வைத்து வழிபடக்கூடாது. அவ்வாறு வைத்து வழிபட்டாலே குடும்பத்தில் பிரச்சனை உருவாகும், உருவெடுக்கும். எனவே தான் ஆஞ்சநேயரை பூஜை அறையில் வைத்து மட்டுமே வழிபட வேண்டும். இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்க, உங்கள் துன்பங்கள் உடனே நீங்கும். ஒருவருடைய வாழ்க்கையில தொடர்ந்து துன்பங்கள் வருவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதற்கு முக்கியமானதாக பார்க்கப்படுவது முன்ஜென்ம கர்ம வினையே ஆகும். இந்த வினை பயனை யாராக இருந்தாலும் அதை அனுபவித்து தான் கழிக்க முடியும். இந்த நிலையில அதன் பாதிப்புகளை குறைப்பதற்கு தான் சில இடங்களுக்கு சென்று வழிபட வேண்டும் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்பிக்கையுடன் சென்று வழிபடும் போது குறைகள் கஷ்டங்கள் நீங்குவதை நம் கண்கூடாக பார்க்கலாம். அதை அடுத்து நமது துன்பங்களை அகற்றுவதற்கு என்ன வழிபாடு செய்ய வேண்டும், அதனால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம். வழிபாடோ அதன் பயன்களும். சிவன் கோயிலுக்கு செல்பவர்கள் அங்கிருக்கும் வன்னி மரம், வில்வ மரத்தை இருபத்தோரு முறை வலம் வந்து வழிபட்டு வந்தா தீராத பிரச்சனைகள் அனைத்தும் விலகும், வழக்குகள் அனைத்தும் சாதகமாக அமையும். இரண்டு சர்ப்பங்கள் இணைந்தது போல காட்சியளிக்கும் நாகசிலைக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை மஞ்சள் குங்குமம் வச்சு செவ்வரளிப்பூ அணிவித்து அபிஷேகம் செய்து வர வேண்டும். மேலும் நெய் தீபம் ஏற்றி கணவன் மனைவி இருவரும் தங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொண்டால் ஒற்றுமை அதிகரிக்கும். அருகிலுள்ள கோயில்களில் தீபம் ஏற்றி வழிபட்டால் அவ்வப்போது வரும் தாங்க முடியாத துன்பங்கள் துயரங்களிலிருந்து காக்கலாம். கடன் தொல்லைகள் அதிகரித்து குடும்பத்தை நடத்த முடியாத நெருக்கடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பாங்க. யோக நரசிம்மரையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபட்டு வந்தால் இந்த பிரச்சனையில் இருந்து விடுபட வழிபிறக்கும். நரசிம்மரின் எந்த திருக்கோலத்தை தரிசித்தாலும் கடன் தொல்லைகள், பில்லி, சூனியம், ஏவல், திருஷ்டி, திருமணத்தடை போன்றவை விலகி நன்மைகள் உண்டாகும். வெள்ளருக்கு விநாயகரை வீட்டு அறைகளில் கை கெட்டாத உயரத்தில் வைத்து வழிபாடு செய்யுங்க. இதன் மூலம் வீட்டில் ஏதேனும் ஏவல், பில்லி, பூசகன சேஷ்டைகள் இருந்தால் அவை அனைத்தும் விலகிடும். பெருமாள் கோயில்களில் இருக்கும் சங்கரத்தாழ்வார்கள் சன்னதியில் நாற்பத்தி நாட்கள் தொடர்ச்சியாக நெய் தீபம் ஏற்றி பன்னெண்டு முறை வலம் வந்து வழிபட்டால் தொழில் மேம்படும், வழக்குகள் சாதகமாக முடியும். அத்துடன் இருபத்தோரு செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் கொடுத்த கடன்கள் வசூலாகும். சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவ மூர்த்தங்களில் ஒருவராக இருந்து வரும் பைரவரின் சன்னதியில் மூணு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வந்தால் கடன் தொல்லைகள் நீங்கி நிம்மதி பிறக்கும். திங்கட்கிழமை வழிபாடு சிவபெருமானுக்கு உகந்தது என்பார்கள். ஆகையால அன்று வழிபட்டு வந்தால் விரைவிலேயே வாழ்வில் நல்ல ஒரு நிலையை அடையலாம். ஜாதகத்தில் சனி பகவானின் பாதிப்பு இருந்தால் பாலபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் அந்த பாதிப்புகள் விலகும். அதே போல சனிக்கிழமையில் சனி பகவான் சன்னதியில் தேங்காய் உடைத்து இரண்டு மூடிகளிலும் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினாலே சனி தோஷம் நீங்கும். நவகிரகத்தில் இருக்கும் சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் அகல் விளக்கில் கற்கண்டு போட்டு அதில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் கணவன் மனைவி இடையான கருத்து வேறுபாடுகள் மறையும். பிரதோஷ காலத்தில் ரிஷிபாருடு மூர்த்தியாய் விளங்கும் சிவபெருமான பார்வதி தேவியிடம் வழிபாடு செய்து வந்தால் ஆயிரம் அசுவமேத யாகம் செய்த பலன் அடையலாம். ஈசானிய மூலையில் ஈஸ்வரனுக்கு காட்டப்படும் தீபாராதனையை கண்டு வணங்குவது நோய் நொடிகளையும் வறுமையையும் அகற்றும். முக்கியமாக வில்வமும் அதன் மருத்துவ குணங்களும். இது சிவனுக்குள்ள ஒரு சக்தியாகும். ஏழு ஜென்ம பாவம் விலக ஒரு வில்வம் போதும் என்பாங்க. சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு உகந்தது வில்வம் என்பதை அனைவரும் அறிவோம். வில்வத்தில் பல வகை உள்ளது. அதில் மகா வில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம், சித்த வில்வம் என பல வகைகள் உள்ளது. குறிப்பாக மூன்று இதழ் கொண்ட வில்வ இலையை பூஜைக்கு பயன்படுத்துகிறோம். ஐந்து மற்றும் ஏழு இதழ் உள்ள வில்வ மரங்களும் உள்ளது. பூஜைக்கு பயன்படுத்துகிற வில்வத்தை சூரியன் உதயத்துக்கு முன்னதாகவே பறித்து வைத்துக் கொள்வது நல்லது. வில்வத்துக்கு நிர்மால்யம் கிடையாது கிடையாது என்பதால் சிறிது தண்ணீரை வில்வத்தில் தெளித்துவிட்டு பூஜைக்கு பயன்படுத்தலாம். தினமும் சிவனுக்கு வில்வம் சாத்தி அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு. மகா சிவராத்திரி நாளில் வில்வாஷ்டகம் பாராயணம் செய்து வில்வம் சாத்தி சிவனாரை தரிசித்தால் ஏழு ஏழு ஜென்மத்து பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம். வில்வ வழிபாடும் பயன்களும். சிவபெருமானுக்கு பிரியமான பத்திரம் வில்வமாகும். ஒரு வில்வத்தினால பூஜை செஞ்சாலே அது லட்ச ஸ்வர்ண புஷ்பத்துக்கு சமம். வில்வத்தில் லட்சுமி வசம் செய்கிறாள். மண்ணுலகில் உள்ள ஆன்மாக்கள்ல ஆன்மாக்களின் பாவங்களை போக்குவன ஈசனின் இச்சா கிரியா ஞானசக்தி வடிவமா ஈசனின் அருளால பூமியில தோன்றியது வில்வம். எனவே தான் சிவனின் தலவிருட்சம் ஆகும். இவ்விருட்சத்தை பூசிப்பவங்க சகல சக்திகளும் நன்மைகளும் அடைவாங்க. வில்வத்தின் பெருமையை சாஸ்திரங்கள் புராணங்கள் மிக தெல்ல தெளிவா விளக்கமாக கூறுது. வில்வத்தின் மூன்று இலைகளும் சிவன் ஏந்தியுள்ள திரிசூலத்தின் வடிவத்தையும் இறைவனின் மூன்று குணங்களையும் குறிப்பனவாக விளங்குது. ஊழி காலத்துல அனைத்தும் அழியும் என உணர்ந்த வேதங்கள் தாங்கள் அழியாதிருக்க என்ன வழி என ஈசனிடம் கேட்க ஈசனும் திருவைக்காவூர் திருத்தலத்துல வில்வ மரத்தின் வடிவில நின்று தவம் செய்யுமாறு அருளினார். அதன்படி வேதங்களும் வில்வ மரங்களா தவமேற்றியதால திருவைக்காவூர் என்ற ஊர் வில்வாரணை என சிறப்பு பெயர் பெற்றது.